நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய எஞ்சி உள்ள தண்ணீரை வந்து நீங்க தடுக்காதீங்க. நீருக்காக அதனுடைய அந்த வரைமுறை, அதை ஒழுங்குபடுத்தக்கூடிய விதங்கள், தேவைகள் குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க பாருங்க. ஒரு ஊர்ல அதிகப்படியான நீர் இருக்கிறது, அதை நீங்க தடுக்க கூடாது. அது அதிகமாயிடுச்சுன்னா என்ன செஞ்சிடணும்? திறந்து விட்டுறணும், பயன்படுற மாதிரி ஆக்கணும். இல்லைன்னா நீங்க அந்த புட்பூண்டுகள் விளையக்கூடிய, அதனால் பயனடையக்கூடிய, பயன் கிடைக்கக்கூடிய ஒன்றுக்கு அதை செய்யாத ஒன்றை நீங்கள் ஏற்படுத்துகிறீர்கள் என்று ஆகிவிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இப்ப இன்னைக்கு பாருங்க, காவேரி பிரச்சனை, தமிழ்நாடு பிரச்சனை ரொம்ப காலமா ஓடிட்டு இருக்கு. முழுக்க முழுக்க என்னது, அந்த இடத்துல ஆறு இருக்கிறது, மழை பெய்கிறது, தண்ணீர் இருக்கிறது, தேவைக்கு வச்சிருக்கிறாங்க, தேவையை மிஞ்சி வச்சிருக்கிறான். ஓடக்கூடிய ஒரு நீர், ஓடக்கூடிய நீர் என்ன செய்யக்கூடாது? தடுக்க கூடாது. தமிழ்நாட்டின் வழியாக வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதை தடுக்க கூடாது. அவன் என்ன செய்யறான்? தடுக்கிறான். எதுக்கு தடுக்கிறான்? இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு வேணும், இன்னொரு பத்து வருஷத்துக்கு வேணுங்கிறான். அது வந்து ஒரு தேவைக்கு தடுத்து தேவைக்கு வச்சுக்கிட்டா பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டுக்கும் கொடுக்கறது இல்லை, தடுத்தும் வைத்துக் கொள்கிறான், மிதமிஞ்சி தடுத்து வைத்துக்கிறான். நிலைமை என்ன ஆகுது? ஒரு இடத்தில் வறட்சி ஏற்படுகிறது. எங்க அந்த நீர் எங்கெல்லாம் வருகிறதோ, இப்ப தமிழ்நாடு வர வரைக்கும் அது வரும். தண்ணீருக்கு வந்து தெரியாது இது தமிழ்நாடு கேரளான்னு. அதனுடைய ரூட் வந்து எது வரைக்கும் வரும்னா தமிழ்நாட்டினுடைய எல்லை கடல் வரைக்கும் வரும். அப்படி அல்லாஹ் வச்சிருக்கிறான். இவன் தடுக்கிறதுனால என்ன ஆகுது? இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள். அங்க இருக்கிறவன் ஒரு லிமிட்டுக்கு மேல வைக்கும் போது ஆனா உடையுது, ஒரே நாள்ல சீரழிந்து ஒண்ணு இல்லாம போயிடும். அந்த தண்ணீர் கூட அந்த தேவைக்கு தான் என்ன செய்யணும்? இறக்கி விடணும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை அழகா சொல்லி காட்டுறாங்க. உங்களுக்கு தண்ணீர் இருக்கா, அதை நீ தடுக்க கூடாது, கொடுத்து பழகு. ஒரு தண்ணீர் இறைவனுடைய விஷயத்தை கூட மனிதனுக்கு வந்து கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் வரலையே. வானிலிருந்து வர்ற தண்ணி என்னது வந்து சாதாரண தண்ணியா? மேல தண்ணி வரலன்னா நம்ம கதை நாரி போயிரும். நல்லா விளங்கிக்கிடணும். சென்னையில வந்து கடுமையான வறட்சி, சாதாரண வறட்சி கிடையாது. அந்த நேரத்துல என்ன பண்ணாங்க, வெளியில இருந்து தண்ணீர் வருகிறது, லாரி லாரியா வருது. சீரியல் சினிமா பார்க்கக்கூடியவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, தண்ணியில அப்படி வரிசையா நின்னு நின்னு குடமா குடமா தண்ணியை புடிச்சிட்டு போன காட்சியெல்லாம் பாக்குறோம். இதே மாதிரி இறைவனுக்கு ஏற்படுத்துறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. அப்போ வந்து எனக்கு எடப்பாடி ஐயா அதை செய்யுங்க, பிரதமர் மோடி ஐயா இதை செய்யுங்க எல்லாம் போய் யார்ட்டையும் கேட்க முடியாது. அவங்களுக்கு எதை முடியாதவரை என்ன அவங்ககிட்ட போய் என்னத்தை கேட்கறது? அப்ப இறைவன் இடத்துலதான் தண்ணீர் என்று சொல்லக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு கண்ட்ரோலை இறைவன் மானியத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறான். அது ஒரு பெரிய பாக்கியம். நாமளும் என்ன செய்யணும்? பிறருக்கு கொடுக்கணும். அதை நம்ம வீட்டுல தண்ணி வருதா, பரக்கத்தா இருக்கா, கொடுக்கணும். சில இடங்கள்ல தண்ணீருக்காக சண்டை, சில இடங்கள்ல கேட்ட வாய்க்கு தண்ணீர் கொடுக்கறது இல்ல.